bigg boss jacquelineோட காதலர் இவரா? காதலர் தினத்துல வெளியான அட்டகாசமான போட்டோ. விஜய் டிவி தொகுப்பாளினி jacqueline bigg boss நிகழ்ச்சிக்கு அப்புறமாக ஃபேமஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆடியன்ஸோட மனதுல நிரந்தர இடம் பிடித்துள்ள இவங்க தற்போது ஃபேன்ஸ் மீட் இன்டர்வியூன்னு ரொம்பவே பிஸியாக இருக்காங்க. அதே போல bigg boss நிகழ்ச்சியில இருக்கும்போது இவங்களுக்கும் முத்துவுக்கும் இடையேயான நட்பு அப்படின்றது வெளியில காதல் வீடியோக்களாக எடிட் செய்யப்பட்டு பரவணுச்சு. அதை கியூட்டன ரசிகர்களும் கொண்டாடினாங்க. வெளியில் வந்து இதை பார்த்த முத்து கூட jacqueline வேறு ஒருவரை காதலிக்கிறார், எங்களுக்குள் இருப்பது நட்பு என தெளிவுபடுத்தியிருந்தாரு. இருந்தாலுமே அந்த வீடியோக்கள் இப்போதும் வைரல் தான். இந்த நிலையில காதலர் தினமான இன்னைக்கு jacqueline தன்னுடைய காதலர் யார் என்பதை போட்டோவோட அறிவித்திருக்காங்க. இருவரும் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த போட்டோவுல யுவராஜ் செல்வ நம்பி என ஹார்ட் போடப்பட்டிருக்கிறது. யுவராஜ் கேமராமேனாக இருந்துட்டு இருக்காரு. உங்க ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு, விரைவில் கல்யாணம் சாப்பாடு போடுங்க என இந்த ஜோடிக்கு ரசிகர்கள் இப்போது வரை தங்களுடைய வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.